ஹாய் குட்டீஸ், இது உங்கள் கிரீன் பெரிஸின் குட்டி ஸ்டோரீஸ். குட்டீஸ், நம்ம இன்றைக்கு என்ன கதை பார்க்க போகிறோம் தெரியுமா?
ஆம், பாட்டியும் புத்திசாலி காக்காவும்.
ஒரு அழகான கிராமம். பச்சை பச்சை மரங்கள். அந்த மரங்களுக்கிடையில் ஒரு சின்ன குடிசை. அந்த குடிசையில் வாழ்ந்தார் சின்னம்மா பாட்டி. பாட்டிக்கு ஒரு பழக்கம். மாலை நேரம் வந்தா போதும், சூடா சூடா மொறு மொறு வடை சுடுவார். எண்ணெய் சத்தம், வடையின் வாசனை காற்றில் பரவியது. அந்த வாசனை யாருடைய மூக்கில் போச்சு தெரியுமா? மேலே மரத்தில் உட்கார்ந்திருந்த ஒரு புத்திசாலி காக்காவின் மூக்கில். கா கா, இப்படி மணம் வந்தா நான் சும்மா இருப்பேனா என்று நினைத்த காக்கா மெதுவாக அமைதியாக கீழே பறந்து வந்தது. பாட்டி ஒரு தட்டில் வடைகளை வைத்து சற்று ஓய்வெடுக்க கண் மூடிய அந்த நிமிஷம் சட், ஒரு வடை காக்காவின் வாயில். ஐயோ என்று பாட்டி பார்த்ததும் காக்கா மரத்தின் மேல் பறந்து போய்விட்டது. ஆனா பாட்டி கோபப்படல. அவ சிரிச்சுக்கிட்டே சொன்னார், காக்கா, பசி இருந்தா கேட்டு வாங்கணும், திருடக்கூடாது. அந்த வார்த்தை காக்காவின் மனசில் பதிந்தது. மறுநாள் காக்கா ஒரு சின்ன குச்சியை எடுத்துக்கிட்டு பாட்டியிடம் வந்தது. கா கா, நேத்து எடுத்த வடைக்கு இதுதான் பதில் என்ற மாதிரி பார்த்தது. பாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டார். எவ்வளவு நல்ல காக்கா நீ, இனிமேல் தினமும் உனக்கும் வடை உண்டு என்று சொல்லி ஒரு சூடான வடை கொடுத்தார். அதுக்கு பிறகு பாட்டியும் காக்காவும் நல்ல நண்பர்கள்.
Thanks for watching. Like and subscribe Green Berries, Kutty Stories.